சிவகார்த்திகேயன் நடித்து ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்கிற படம் தான் மதராசி. இந்த படத்தோட ஆடியோ லான்ச் நாளைக்கு நடக்குது. மேபி நாளைக்கு ஈவினிங் ஒரு 8 o'clock, அது அப்படின்னா நாளைக்கு நைட் ஒரு 8 மணிக்கு வந்து இந்த படத்தோட ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ இதை வந்து அஃபிஷியலாக படத்தோட டீம் கிட்டேருந்து ஒரு அப்டேட்டை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன பின்னா தான் இதோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இந்த மதராசி படத்தை தொடர்ந்து நம்ம சிவகார்த்திகேயன் நடிக்கிற அடுத்த படம் தான் பராசக்தி. இந்த பராசக்தி படம் 80% வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த படம் வந்துட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்களா இல்லை நியூ இயர்க்கு ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி இந்த பராசக்தி படம் வந்துட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணாக்க ஒரு மிகப்பெரிய போட்டியோடு இந்த தீபாவளியை வந்து நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம எஸ்கே வந்து அடுத்ததாக பண்ணுற படம் தான் வந்துட்டு நம்ம விபி எஸ்கே ரெண்டு பேரோட காம்பினேஷனில் வந்துட்டு ஒரு படம் வந்து பண்ண போகிறாங்க. நம்ம விபி வந்துட்டு கோட் படம் பண்ணும்போதே வந்து சொல்லிட்டாரு, அடுத்ததாக நான் பண்ணுற படம் வந்து எஸ்கே கூட தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. ஸோ மேபி இந்த படம் வந்துட்டு ஒரு டைம் ட்ராவல் படமாக மாநாடு படம் எடுத்தாரு இல்லையா, ஸோ அந்த மாதிரி படமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம துருவ் விக்ரம் நடிச்சிருக்கிற படம் தான் பைசன். மாரி செல்வராஜோட டைரக்ஷனில் இந்த படம் வந்துட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த படம் வந்துட்டு வாழை படத்தை விட இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எந்த அளவுக்கு வந்துருக்குன்னு சொல்லிட்டு. இதை தொடர்ந்து வந்துட்டு நம்ம பிரதீப் ரங்கநாதனும் நடிச்சிருக்கிற எல்ஐகே படமும் டியூட் படமும் வந்துட்டு தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போயிட்டு இருக்கு. அது எப்படி ஒரு நடிகரோட 2 படம் ஒரே டைமில், அதுவும் ஃபெஸ்டிவல் டைமில் ரிலீஸ் ஆனால் அது 2 படத்துக்குமே ப்ராப்ளம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா டியூட் படம் வந்துட்டு தள்ளி போகிறதாவும் டிலே பண்ணி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியும், எல்ஐகே படம் வந்துட்டு ரிலீஸ் பண்ணிடலாம் தீபாவளிக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ளவே ஒரு ஹீரோ வச்சு 2 டைரக்டர் படம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேருமே இப்போ சண்டை போடுறது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம தனுஷ் நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் வந்துட்டு இட்லி கடை. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அருண் விஜய், ராஜ்கிரண் இவங்கெல்லாம் வந்துட்டு நடிக்கிறாங்க. மேபி இந்த படம் வந்துட்டு அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லப்படுது. அதை தொடர்ந்து வந்துட்டு இந்த படம் வந்துட்டு எமோஷ்னலாக ரொம்ப கனெக்ட் ஆகும், எமோஷ்னல் நிறைஞ்ச ஒரு படம் தான். அதுவும் சிஸ்டர் சென்டிமெண்ட் உள்ள படமாக இந்த படம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்துட்டு நம்ம தனுஷோட கரியரில் ஒரு முக்கியமான படமாக அமையும் அப்படின்ற மாதிரி வந்து பேசப்படுது.
இதை தொடர்ந்து நம்ம கார்த்தி இப்போ நடிச்சுட்டு இருக்கிற படம் தான் மார்ஷல். இந்த படத்தில் வந்துட்டு எஸ்ஜே சூர்யா இப்போ இணையறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரோல் பண்ணுறதுக்கான ஆள் கிடைக்கவில்லை அப்படின்ற காரணத்தினால ஆதி, எஸ்ஜே சூர்யா இவங்க 2 பேர்கிட்ட பேச்சுவார்த்தை வந்து அடிபட்டுட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து வந்துட்டு நம்ம கைதி 2ல வந்து முக்கியமான ஒரு ஃபீமேல் ஆக்டரை வந்துட்டு ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கைதி 2ல அனுஷ்கா வந்து நடிக்கிறாங்க, கார்த்திக் ஒய்ஃபாக அவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கைதி 2ல சமந்தா அவங்க வந்து நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த எல்சியூ அப்படின்றதே வந்துட்டு கைதி 2ல தான் வந்துட்டு முக்கியமான ஒரு கட்டத்தில் நடக்கிற முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நடைபெற ஒரு கதையாக வந்துட்டு அமையும். அதனால வந்துட்டு இது எல்சியூவில் வந்துட்டு எல்லாரையும் உள்ளே எடுத்துகிட்டு வரலாமா அப்படின்ற பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு. இதில் நம்ம ஆக்ஷன் அர்ஜுன் வந்துட்டு ஜாயின் ஆகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் லியோல இருந்துட்டு அர்ஜுனை எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி லியோல இருந்துட்டு லியோதாஸ், அதாவது நம்ம தளபதியும் வந்துட்டு இது இந்த படத்தில் ஜாயின் பண்ணுறாரு. அதுக்கான போர்ஷன் எல்லாம் நம்ம லியோ படம் ஷூட் பண்ணும்போதே ஒரு சில போர்ஷன் எல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்காங்க லோக்கி ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம லோக்கி வந்துட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினி 2 பேரையும் வச்சு, கமல் ரஜினி 2 பேரையும் வச்சு ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு படமாக வந்துட்டு அமையும். அதனால வந்துட்டு நல்லா வெயிட் பண்ணி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டணி அப்படின்னும் போது வெயிட் பண்ணி கதையில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல ஒரு படமாக எடுத்தால் இன்னுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிலர் 2ல எஸ்ஜே சூர்யா வந்து ஜாயின் பண்ணுறாரு. ஜெயிலர் 2ல வந்துட்டு இப்போ சூப்பர் ஸ்டார் நடிச்சுட்டு இருக்கிற ஒரு படம் தான். இதில் எஸ்ஜே சூர்யா வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரா இல்லை மெயின் வில்லனாக பண்ணுறாரா அப்படின்றத நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் எடுத்துகிட்டு வந்த உங்களுக்கு தேவையான ஒரு அப்டேட் வந்து இதுதான். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட் உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் அடுத்து நாம் சந்திக்கலாம்.